Welcome to my channel SyedSultan Thoughts. Please subscribe my channel.
என்னுடைய மண்டைக்கு மேல ஓடுதுங்க அந்த சொல்லு. இன்னொரு சொல் சொல்லவா? எனக்கும் உனக்கும் இடையில் இருந்த சொன்னாங்க சில பேர், மேடம் ரொம்ப ஹையாலாம் பேசாதீங்க மேடம், ரொம்ப சுமாரா பேசுங்க மேடம். அப்படிலாம் கிடையாது. பெரம்பலூர் மக்கள் சுமாரான விஷயங்களுக்கு இல்ல, ரொம்ப மேம்பட்ட ரசனைக்கெல்லாம் பழகி பலகாலம் ஆயிடுச்சு. அதனால தைரியமா சொல்லலாம்னு சொன்னேன். இங்க பாருங்க, இன்னொரு ரொம்ப மேம்பட்ட ஒரு ரசனை பாருங்க. உனக்கும் எனக்கும் இடையில், இது ஒரு உருது கவிதை. உனக்கும் எனக்கும் இடையில் ஒரு ரகசிய ஒப்பந்தம் இருந்தது. ஆனால் நீ அந்த ஒப்பந்தத்தை உடைத்து விட்டாய். நானும் ஒன்று குறைந்தவன் இல்லை, உன்னை விட நானும் ஒன்றும் குறைந்தவன் இல்லை. நான் ரொம்ப நிறுத்தி சொல்றேங்க இத. நீங்க என்ன பண்ணணும்னா, போய் இந்த ஆரஞ்சு மிட்டாய் மாதிரி, லாக்டோ கிங் கிங் மிட்டாய் மாதிரி வாயில போட்டு யோசிக்கணும். அப்பதான் ருசி தெரியும். உனக்கும் எனக்கும் இடையில் ஒரு ரகசிய ஒப்பந்தம் இருந்தது, ஒப்பந்தத்தை நீ மீறிவிட்டாய். நானும் ஒன்றும் உன்னை விட குறைந்தவன் இல்லை, உன் மீது நான் நம்பிக்கை இழந்து விட்டேன். இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய மிகப்பெரிய தண்டனை எது தெரியுமா? யாரையேனும் நீங்கள் தண்டிக்க வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டால் ஜஸ்ட் இக்னோர், நிராகரியுங்கள் அவர்களை. அவர்களை நிராகரிப்பதுதான் மிகப்பெரிய ஒரு தண்டனையாக இருக்க முடியுமே தவிர பகை வளர்ப்பது ஒன்றும் மிகப்பெரிய உறவு கிடையாதுங்க. இது எனக்கு படித்தால் தெரிகிறது. நேத்து வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ், சாராயம் குடிக்கிறான்ல கள்ளு கடையில உட்காந்துக்கிட்டு, இப்பெல்லாம் எங்கெங்க இருக்கு கள்ளு கடை, டாஸ்மாக் கடையில உட்காந்துக்கிட்டு சாராயம் குடிக்கிறீங்கல்ல, சி குடிக்கிறாங்கல்ல, அப்படி குடிக்கும் போது நிறைய பேர் உண்மையை பேசுறானா. ஆனா நீதிமன்றத்துல பைபிளை வச்சுக்கிட்டு, குரானை வச்சுக்கிட்டு, பகவத்கீதையை வச்சுக்கிட்டு போய் பேசுறான். சாராயத்தை வச்சுக்கிட்டு உண்மை பேசுறான். இவன் பயங்கர சிந்தனையா இருந்ததுங்க இது எனக்கு. யோசிச்சு பாருங்களேன். குணம் என்பது என்ன தெரியுமா? படிச்சா தெரியுதுங்க நமக்கு இதெல்லாம் என்னன்னு. குணம் என்பது என்ன தெரியுமா? இப்ப நான் ஒரு விஷயத்த உங்ககிட்ட பேசுறேன், நீங்க மாறிட்டீங்கன்னா, நீங்க இதுக்கு முன்னால இருந்தீங்கல்ல அது இல்ல, நீங்க மாறிட்டு இருக்கிறீங்கல்ல அதான் நீங்க. குணம் என்பது மாறாது, மாறினால் அதுதான் உங்கள் குணம். இது எனக்கு தெரிகிறது, படித்தால் தெரிகிறது. படித்தால் மனம் சுத்தமாகிறது. அந்த ருசி என் மனதை சுத்தப்படுத்துகிறது. இந்த உலகத்திலேயே கடத்த முடியாதது இரண்டு, ஒன்று வலி, மற்றொன்று ருசி. நான் கடத்த முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். என்ன கர்வம் எனக்கு! என் தமிழ் எனக்கு தந்த கர்வத்தின் காரணமாக என் ருசியை நான் கடத்துகிறேன். நான் நான் ஒரு ஒரு கவிதையை கேட்டேன். எப்பவுமே ஏதாவது ஒரு நூலை வாசித்தால் என்ன செய்வேன்னா, பல நேரங்கள்ல என்னால ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஒன்றும் செய்ய முடியாது. அதுக்குள்ள அப்படியே சுத்திக்கிட்டு இருக்கும், அது தியானம் மாதிரி சுத்திக்கிட்டே இருக்கும், இன்னும் செய்ய முடியாது, அப்படியே நின்றுட்டு இருப்பேன். அந்த மாதிரி நின்றுட்டு இருக்கக்கூடிய அந்த கவிதைகள் இருக்கு இல்லையா, அந்த சொற்கள் இருக்கு இல்லையா, அதை அப்படியே மற்றவர்களுக்கு கடத்துகின்ற பொழுது ஒரு பேரின்பம் வருகிறது. ஏன் தெரியுமா? இன்னொரு மொழியில் இருக்கக்கூடிய சிந்தனையை வேறு மொழியில் உள்வாங்கி அதே பேரின்பத்தை முன்னால் இருக்கின்றவர்களுக்கு தருகின்ற சூட்சுமம் இருக்குல்ல, அது சாதாரணமானது இல்ல, அது ரொம்ப பலமானது. ஒருத்தர் ரொம்ப நொந்து போயிருக்கிறான். அப்படி நிறைய பேர் இந்த மீட்டிங்ல இருப்பீங்க. ரொம்ப நொந்து, அன்பு செய்ய ஒரு உயிர் இல்லை, ஒரு உயிர், அன்பு செலுத்துவதற்கு ஒரு உயிர். எவ்வளவு பெரிய பேரு தெரியுமா அது? அன்பை தரும் ஒரு உயிர். ஒருத்தன் இப்படி உருது கவிதை பாருங்க, இப்படி விரியுது. தகித்து இருக்கிறேன், தகித்து இருக்கிறேன், கடல் இருந்தாலும் விழுங்கி விடுவேன், என் கண்ணிற்கு ஒன்றும் தெரியவில்லை, கானல் நீராவது வராதா? அன்பு செய்ய யாரும் இல்லை பெண்ணே, வாயேன் ஒரு துரோகமாவது செய்துவிட்டு போ. துரோகமாவது செய்துவிட்டு போவதற்கு கேட்கிறான். தனிமை எவ்வளவு கொடுமையானது. ஒரு துரோகம் செய்கின்ற ஒரு உயிரையாவது வைத்திருப்பார்கள், அதுலயாவது பிஸியா இருப்பாங்கல்ல. அந்த விஷயத்தை யோசிச்சு யோசிச்சு பெண் குத்திக்கிட்டு இருப்பாங்க, அதுலயாவது அவங்க வாழ்க்கை ஓடிட்டு இருக்குல்ல. இப்படி சொல்கிறது அந்த கவிதை. ஒரு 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 அனுபவம் எனக்கு நேர்ந்தது, நான் அதை உங்களிடத்தில் கடத்துகிறேன். ஒரு அனுபவம், ஒரு பிளாட்ஃபார்ம்ல நான் ஏதோ ஒரு ட்ரெயின்காகவே ஏதோ வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். நான் ஒரு எழுத்தாளரை சந்தித்தேன். அந்த எழுத்தாளர் உணர்ச்சி வசப்படக்கூடியவர். எப்பொழுதுமே எழுத்தாளர்கள் அப்படித்தானே. அப்படி உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள் இல்லை என்றால் அவர்கள் எழுத்தாளர்கள் இல்லை, வியாபாரிகள். எழுத்தாளர்கள் படைப்பாளர்கள்னால உணர்ச்சி வசப்படுவாங்க. அவர் உண்மையான எழுத்தாளர். என்கிட்ட சொன்னார், பர்வீன், ஒரு கவிதையை வாசித்தேன், எனக்கு எப்படி எழுதுறான் பாரு, ஒரு கவிஞன்னா இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும்னு பேசிக்கிட்டே இருந்தார். கவிதையை சொல்லுன்னு, கவிதையை சொல்லு, உன் உணர்வை நான் பெற வேண்டும் என்றால் இந்த சொற்கள் போதாது, கவிதை சொல், அதில் நான் உணர்வடைகிறேன் சொல்லிட்டே இருந்தாருங்க. சொன்னவரு பாதி முடிக்கலைங்க, அவரால் முடிக்க முடியல. மறுபடியும் அப்புறம் போறாரு, மறுபடியும் வந்து நிக்கிறார். ஒரு பர்ஃபார்மன்ஸே நடந்தது அந்த அந்த பிளாட்ஃபார்ம்ல. போறாரு, மறுபடியும் வந்து நிக்கிறார். பின்னுக்கு போறார், முன்னுக்கு வரார், பின்னுக்கு போறார், முன்னுக்கு வரார். இந்த கவிதையை சொல்றதுக்கு நான் அதை உள்வாங்கிட்டேன். பேரன்பிலே நிற்கிறேன். என்னிடத்துல எல்லாரும் கேட்பாங்க, நீங்க ஏன் மேடையில பேசும்போது பயப்படுறது இல்ல? உங்களுக்கு பயமே இல்லையா? இல்ல. ஏன் உங்களுக்கு பயம் இல்லைன்னு என்னைக்கா யோசிச்சிருக்கிறீங்களா? அந்த ரகசியத்தை எந்த மேடையிலும் சொல்லாத ரகசியத்தை சொல்லவா? நான் மேடையில் பேசுகின்ற பொழுது ஏன் பயப்படுவதில்லை தெரியுமா? அதற்கு எந்த கலப்படமும் இல்லாத என் குழந்தைமைதான் காரணம். உங்கள் மீது நான் கொண்ட பேரன்பு தான் காரணம். குழந்தைகள் பயப்படுவதே இல்லை. ஒரு நிலையில் நிற்பார்கள். அவர்கள் சில கொஸ்டினை கேட்பாங்க பாருங்க, ஆடி போயிருவீங்க. அது ரொம்ப நேர்மா இருக்கும். சாதாரணமா தான் கேட்பாங்க, பயங்கர நேர்மா இருக்கும். அந்த நேர்மையில் தான் நான் ஒவ்வொரு சொல்லையும் அணுகுகிறேன். அது அப்படியே உங்களுக்கு கடத்துற முடிஞ்சா அந்த பரவசத்தை நீங்களும் பெற்றுக்கொள்ளுங்கள். ஒரு காட்சி, இயேசு கிறிஸ்துவை சிறையில் அறைகிறார்கள். அந்த சிலுவையில் அறைந்த இயேசு கிறிஸ்துவை கீழிருந்து பார்க்கிறான் ஒரு கவிஞன். இது ஒரு லெபனான் கவிஞனுடைய கவிதை. அவன் பார்க்கிறான், ஒரு ஆட்டுக்குட்டி போல் யாரோ செய்த பாவத்திற்காக தன்னை பலி கொடுத்த ஒரு மனிதன். அவர் சாமி, தீர்க்கதரிசி, கடவுள் இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், ஒரு கருணை அறையப்பட்டிருக்கு. அதை எழுதுறாங்க ஒருத்தன். என்ன உண்மையா நான் சொல்றேன், நீங்க பத்து நாளா எத்தனையோ பேச்சுக்களை கேட்கலாம். இந்த பத்து நாளுக்கும் சேர்த்த ஒற்றை கவிதை போதும் இல்ல நமக்கு? ஒரு சொல் ஒரு சொல் ஒரு சொல் நிறைய பேர் பேசியிருக்காங்க. இது போதும் நான் நினைக்கிறேன். அந்த அனுபவத்தை நீங்கள் பெற்றால் இது போதுமானது. சிலுவையில் அறையப்பட்ட அந்த இயேசுவை பார்க்கிறான் ஒரு கவிஞன். சொன்னான், அவருக்கு உடனே வந்து முள்முடி அப்படி உட்கார வைக்கிறான். முள்முடி பதிந்தவுடன் இந்த இடத்துல முள் குத்தி ரத்தம் வருது. இந்த இடத்துல ரத்தம் துளிர்க்குது. அதை பார்க்கிறான் படைப்பாளன். நான் சொல்லுகிறேன், அரசியல்வாதியோ மிகப்பெரிய ஞானிகளோ நமக்கு வழிகாட்டுகிறார்களோ இல்லையோ, ஒரு கவிதை, ஒரு சொல், ஒரு உணர்வு நம்மை வேறு நிலைக்கு அழைத்து செல்லும். இது உறுதி. ஆனால் அது நமக்கு வர வேண்டும். அந்த பரவசம் நமக்கு வர வேண்டும். பார்க்கிறான், அவன் எழுதுகிறான், இது என்ன கருணை உலகம், இது என்ன கருணை உலகம். முல்லை விதைத்தால் ரோஜா மலர்கிறது.
நீங்க ரத்தத்தை ரோஜாவா பார்க்க முடியுமாங்க? அது கருணையோடு வந்தால் அது ரோஜா தானே. அது கருணையுற்ற மனதில் இருந்து வருகிறது. இதை எழுதுகிறான் ஒரு கவிஞன். இது என்ன கருணையான உலகம், முல்லை விதைத்தால் ரோஜா அல்லவா மலர்கிறது. இதுதாங்க கவிதை ஒரு மனதை பக்குவப்படுத்துகின்ற ஒரு எல்லை. நான் ஒரு சின்ன ஒரு ஒரு வாசிப்பை வாசித்தேன். போன வருஷம் தான் ஒரு புத்தகம் வாங்கினேன். இங்க இல்ல, புத்தகங்களை ரொம்ப ஜாக்கிரதையா கையாளுங்க. ரொம்ப ஃபேமஸான புக்குங்கிறதுனால போய் வாங்குறீங்க. இது விற்பனையாளர்களுக்கு நான் சொல்லுவது கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம். எனக்கு அதை பற்றி எல்லாம் கவலை கிடையாது. அடுத்த முறை அழைப்பார்களோ என்கின்ற கவலையும் கிடையாது. ரொம்ப ஜாகிரதையா புக் வாங்குங்க. ஏன் தெரியுமா? யாரோ ஒருவருடைய அனுபவத்தில் உயர்ந்திருக்கக்கூடிய ஒன்றை கொண்டு போய் நீங்கள் போய் செலுத்த வேண்டியதில்லை. வாசித்து வாசித்து அறிந்து கொண்டே வந்து அதிலிருந்து அனுபவங்கள் முகிழ்க்கின்ற பொழுது அந்த நூல்களை போய் போய் தேடி தேடி வாங்குகின்ற பொழுதுதான் உண்மையான ஞானம், உண்மையான அறிவு நமக்கு கிடைக்கும். இல்லைன்னா பல புத்தகத்தை வாங்கி வச்சிருப்பீங்க, படிக்க மாட்டீங்க, படிக்க முடியாது. புத்தகங்களை வாசிக்கின்ற பொழுது ஜாக்கிரதையா இருக்கணும். சில புத்தகங்கள் பேசும் நம்ம கிட்ட, சில புத்தகங்கள் நூல்கள் வீடுகள் போலங்க. சிலது உள்ள கூப்பிடும், சில காலிங் பெல் அடிச்சுட்டே இருங்க, திறக்கவே திறக்காது. சிலது பூட்டு போட்டிருக்கோம், சாவியும் இருக்கும், திறந்தா பூட்டு திறக்காது. சிலது உள்ள கூப்பிடும், கூப்பிடுற மாதிரி இருக்கும், நான் கொக்கி போட்டு என்ன அப்படின்னு கேட்டு துரத்தி விட்டுரும். புக்ஸ் அப்படிதான். சிலது அழைத்து உட்கார வைத்து தேநீர் கொடுக்கும், சிலது சாப்பாடு போடும், சிலது ரொம்ப நேரம் நம்ம கிட்ட இன்பமா பேசிட்டு இருக்கோம், மற்றவர்களையும் உள்ளே அழைத்து கொண்டு வந்து அந்த இன்பத்தை பெறுவதற்கு வழி செய்யும். சில வீடுகள் போலத்தான் நூல்கள், கதவடைக்கின்ற நூல்கள் உண்டு. நான் வெறியா இருக்கேங்க இந்த கதவடைக்கிற நூல்களோட. புக்கை எடுத்து வாசிக்கும் போது சில புக்கு நம்ம கிட்ட பேசும், படிச்சிருவியா? நிறைய பேர் என்ன தெரியுமா பண்றோம், மூடி வச்சிடறதுனாலதான் முழுமையா நூலை படிக்க முடியறது இல்ல. முழுமையா படிக்கணும்னா அந்த புக்கு கிட்ட நாம பேசணும், படிக்கிறது தானே வாங்கினவங்க படிப்பேன் அப்படின்னு சொல்லி பாருங்களேன். புத்தகத்தை நாம் ஜெயிக்கிறோம். இல்லை என்றால் புத்தகம் நம்மை ஜெயிக்கிறது. புத்தகத்தை ஜெயிக்க விடாதீர்கள், படிச்சு கடந்துருங்க. இன்னும் ஒன்று, நான் போன வருஷமும் சொன்னதுதான், நினைவூட்டலுக்கு சொல்லுகிறேன். எந்த புத்தகத்தையும் நாம் காசு கொடுத்து வாங்கவே முடியாது. நாம் வாங்குவதெல்லாம் அச்சுக்கூலியும் பேப்பர் கூலியும் தானே தவிர எந்த நூலையும் எந்த கொம்பனாலும் காசு கொடுத்து வாங்கிவிடவே முடியாது. சிந்தனைகளை எப்படி வாங்குவீர்கள்? சிந்தனைக்கு பணம் உண்டா? இல்லை. நான் ஒரு இங்கதான் அந்த புத்தகத்தை வாங்கினேன், பிரித்து பார்த்தேன், ஒரு கதை நன்றாக இருந்தது, பயன்படும் என்று வாங்கிக் கொண்டேன். அந்த ஒரு கதை தான் நன்றாக இருந்தது.
ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் நான் அந்த புத்தகத்தை அவசர அவசரமாக படித்துவிட்டு வந்து பேசினேன் அந்த புத்தகத்தை பற்றி. இப்பொழுதெல்லாம் பர்வீன் சுல்தானாவை புத்தக வெளியீட்டு விழாவுக்கு கூப்பிடுகின்றவர்கள் ஜாகிரதையாக கூப்பிடுங்கள். அவள் வாழ்க்கையில் நலனில் அக்கறை கொண்டவர்கள் தயவு செய்து கூப்பிடுங்கள். படிச்சுட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நான் சொன்னதனாலே நம்பி நிறைய பேர் வாங்கிடுறான். ஒருத்தர் போன் பண்றாரு எனக்கு, மேடம் உங்க பேச்சு நல்லா இருந்துச்சுன்னு புக்கு வாங்கினேன், அது சுமாரா தான் இருக்கு, மரியாதையா எழுபத்தஞ்சு ரூபா கொடுத்துட்டு போங்க. என் அனுபவத்திற்குள் நின்று கொண்டு நீங்கள் அதை பார்க்காதீர்கள். உங்கள் அனுபவத்திற்குள் போக முடியுமா? அப்பொழுதுதான் உங்களால் அதில் நீந்த முடியும். ருசி என்பது அதுதான். நீங்கள் ருசித்து பாருங்கள். நான் ஒரு கருத்தை சொல்லுகிறேன், அந்த கருத்து எனக்கு பிடித்தது. பிடித்த கருத்துக்கள் எனக்குள் பல்வேறு விதமான கிளைகளை பரப்புகின்றன என்று நான் சொல்லுகிறேன். ஒருத்தருக்கு ரொம்ப பெரிய பிரச்சனையா, இந்த பிரச்சனையினுடைய உச்சத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம தன்னுடைய குருவை போய் சந்திக்க போயிருக்கார். குருவை சந்திக்க போகின்ற பொழுது குரு சொன்னாராம், ஒரே வார்த்தை, ஆங்கிலத்தில் இருந்தது அந்த கதை, ஒரே வார்த்தையில், ஆஹ் அவர் பேர் Jones, dear Jones, watch your next step. புரிஞ்சிருச்சா? Watch your next step, உன்னுடைய அடுத்த அடியை கவனமாக நிதானி அப்படின்னு சொன்னாரு. இவனுக்கு போதல, அந்த சொல் போதல, வெளியில வந்துட்டான். குரு கேட்டார், உன் உன்னுடைய பிரச்சனைக்கு இந்த சொல் போதவில்லையா? போதல. வெளியில வந்துட்டான். குரு ஒரு விளக்கம் தந்தார், புரிஞ்சிருச்சு. சொல் புரியாது, சொல்லுக்கு விளக்கம் இருந்தால் சொல் புரிகிறது. குரு சொன்னார், ராத்திரி ஏழு மணி ஆயிடுச்சு, எப்படி போவ? கார் வச்சிருக்கேன், போயிருவேன். இருட்டாயிடுச்சே, லைட் எரியும், என் கார்ல போயிருவேன். எவ்வளவு தூரம் இருக்கும் உன் வீடு? இங்கிருந்து எழுபது கிலோமீட்டர். அப்படியா? உன் லைட்டு எவ்வளவு தூரம் காட்டும்? ரெண்டடி தான் காட்டும். ரெண்டடி காட்டுற வெளிச்சத்தை வச்சுக்கிட்டு எழுபது கிலோமீட்டர் போக முடியும்னா அடுத்த அடியை நிதானிப்பதன் மூலமாக உன் இலக்கை அடைய முடியாதா என்று கேட்டாராம் குரு. என் சிந்தனை தூண்டப்படுகிறது. சிந்தனை தூண்டப்படுகின்ற பொழுது நான் ருசி அறிகிறேன். ருசியினுடைய உச்சத்தில் நின்று கொண்டு நான் அதை சிலாகிக்கின்ற பொழுது என் வாழ்க்கையில் தவறு நேரிடாமல் நான் பாதுகாக்கிறேன், என்னை நானே பாதுகாத்துக் கொள்கிறேன். இங்க பேச்சாளர்கள்லாம் இருக்காங்கல்ல, இங்க நிறைய பேர் இருக்காங்க, முக்கியமா சினிமா நடிகர்கள்லாம் இருக்காங்கல்ல, பர்ஃபார்மர்ஸ் இருக்காங்கல்ல. பர்ஃபார்மர்ஸ்க்கு சார்பா ஒரு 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 விஷயத்தை சிந்தனை உங்களுக்கு தூண்டிட்டு போயிடுறேன். அது நெருப்பு இருந்தால் பற்றி கொள்ளும். நான் எப்பவுமே என்ன சொல்றது தெரியுமா வழக்கம், இதை சொல்வதற்கான துணிச்சல் நம்முடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய பேச்சாளர்களில் யாருக்கு இருக்கிறது என்று தெரியாது, இருந்தவர்கள் பாக்கியசாலி. நான் இந்த உலகத்தில் நிறைய நாடுகளுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கேன், நிறைய பேசுறேன். நான் என்னை நிறைய பேர் அழைக்கிறார்கள்.
காரணம் ரெண்டு தான். அந்த ரகசியத்தை சொல்லிடுறேன். ரெண்டே காரணம் தான். ஒன்று பலம், இன்னொன்று பலவீனம். எது பலம் தெரியுமா? நான் பேசினால் இத்தனை மக்களையும் உற்சாகப்படுத்த முடியும், அது என் பலம். என்னை போன்றவர்கள் பேசினால்தான் நீங்கள் உற்சாகம் அடைவீர்கள், அது உங்கள் பலவீனம். பலவீனமானவர்கள் இருக்கின்ற வரைக்கும் நாங்கள் மேடை ஏறிக்கொண்டுதான் இருப்போம். புரியுதா? சினிமாவை நம்பாதீங்க. இது ஒரு சிந்தனை. சினிமாவை கேளிக்கையா பாருங்க, அதுல வரத நம்பாதீங்க. உண்மையிலேயே அவர்கள் வாழ்க்கையில் ஏதேனும் சிறந்ததாக செய்திருந்தால் அதை பாருங்கள், அது தப்பில்லை. ஆனால் நிழலை பார்த்து நாம் முடிவு செய்கிறோமே, சிந்தனையற்று இருக்கிறோமே. இங்க பாருங்க ஒரு கதை. ஒரு ஊர்ல, இதெல்லாம் கொஞ்சம் பட்டிமன்ற பேச்சாளர்கள், என்னை மாதிரியான பேச்சாளர்களுக்கு நாமளே நமக்கு நெருப்பு வச்சுக்கிற மாதிரி. இதை சொல்லி தராம வேற என்ன சொல்லி தர? என்கிட்ட கேட்டாங்கங்க ஒரு வாட்டி, நான் வெளிப்படையா சொல்றேன். இந்த ஜல்லிக்கட்டு இருக்குல்ல, போயிருந்தேன் நான். மூணு நாள் அங்கதான் இருந்தேன். என்ன காரியம் பண்ணேன்னு தெரியுமா? பதிவு இருக்கு, குப்பை எடுத்த, அந்த டிராபிக் வந்து சரி பண்றதுல கை கோத்துக்கிட்டு நின்ன. என்னால் முடிந்த ஒரு நாற்பது குழந்தைகளுக்கு தான் என்னால பராமரிக்க முடிஞ்சது. நாற்பது குழந்தைகளுக்கு மட்டும் சாப்பாடு கொடுத்து ஓரளவு ரெடி பண்ணேன், என்னால முடிஞ்சது. ஏன் கேட்ட ஒருத்தர் கேட்டார், நீங்க எதுவும் பைட் கொடுக்கலையா, நீங்க எதுவும் பேசலையா, நீங்க இதை பற்றி ஒன்றும் சொல்லவில்லையே. நான் சொன்ன, இப்படி எழுச்சி கொண்ட கூட்டம் வர வேண்டும் என்பதற்காகத்தானே பேசிக் கொண்டிருக்கிறோம். எழுச்சி கொண்ட கூட்டம் வந்ததற்கு பிறகு எதற்கு பேசுவது? அங்க போய் அவர்களுக்கு ஊழியம் செய்வதுதான் எங்கள் வேலை, அதற்காகத்தானே பேசுகிறோம். சிந்தனைகள் தூண்டப்படுகின்ற பொழுது அங்கே போய் முகம் காட்டுகின்றவர்கள் சுயநலவாதிகள். அடையாளம் கண்டுபிடியுங்கள் தோழர்களே. யார் நமக்கு எப்படி இருக்க வேண்டும் என்ற அடையாளம் கண்டுபிடியுங்கள். யாருடைய பேச்சை கேளுங்கள் என்றால் உங்களை மனமகிழ்ச்சி படுத்துகின்றவர்கள் பேச்சை விட உங்களை சிந்தனை கூடாக கொண்டு செலுத்துகின்றவர்களுடைய பேச்சை கரம் பிடித்துக் கொள்ளுங்கள். அந்த ருசியைத்தான் சொல்லித்தர வந்திருக்கிறேன். நமக்கு பாட்டன் பூட்டிக்கு ஒரு ருசி இருந்தது, இன்னைக்கு ருசி மாறிடுச்சு. கெட்ட வார்த்தை ஒன்ன வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சோத்து பண்டத்துக்கு மேல அலையா அலையறான். பீட்சான்னு பேர் அதுக்கு. சொல்லே அருவருப்பா இருக்கு. அது எப்படி திங்கிற நீ?
முப்பது பேர் சேர்ந்து மூக்குச்சளி சிந்தனை மாதிரியே இருக்குன்னாரு ஒருத்தர். ரசனை போதா? இதான் வேலை. இப்படி தூண்டி விட்டுறணும், இப்படி நெருப்பள்ளி போட்டுறணும். யாரோ ஒருவருடைய சிந்தனையை எப்ப பார்த்தாலும் அதையே சிந்திச்சிட்டு இருக்கிறது. யாரோ ஒருவன் செரித்த உணவை உண்பது போல். முடிஞ்சது கதை. அரைதான் சுயமான சிந்தனை. நான் நான் பேசி நீங்கள் கேட்டிருக்கலாம். சொல் சுகம் என்று நான் பேசி இருக்கிறேன். மரணம் சுகம், மரணித்தல் சுகம். தமிழ்ல நிறைய சொற்கள் உண்டு மரணத்துக்கு. செத்து போனான், காலமானான், இயற்கை எய்தினான், சிவ பதவி அடைந்தான், டிக்கெட் வாங்கினான், மண்டை போட்டான். இத்தனை சொல் இருக்குல்ல. இதுல எனக்கு பிடிச்ச சொல் இயற்கை எய்தினான், காலமானான். சாபாஷ், சரியான சொல்லுல. காலமாதல், காலமாதல், மரணம், காலமாதல். உள்ளுக்குள்ள அப்படியே டிராவல் பண்ண முடியுதுங்க. இங்கிலீஷ்ல கேட்டு பாருங்களேன். He passed away. Where? He passed away. Where he went? Tamil தான் சொல்லுது, இயற்கை எய்தினார். இயற்கையில போயிட்டாங்க. தமிழ் உயர்ந்தது. ஆனா இத்தனை சொல்லையும் தூக்கிட்டு சாப்பிடுற சொல். லெனின் மரணம் அடைந்த பொழுது அவன் தோழன் எழுதினானே, என் தோழன் இன்று காலை இத்தனை மணி அளவில் சிந்திப்பதை நிறுத்தி கொண்டான். என்ன சொல்? சிந்திப்பதை நிறுத்திக் கொள்ளுதல் மரணம். உங்கள் சிந்தனைக்காக இந்த ருசி அப்படி போடுறேன். ஒரு சின்ன எறும்பு, ரெண்டு எறும்பு விஷயம் இருக்கு. எறும்பு சாதாரணமான விஷயம் இல்லைங்க, நம்மளை விட ரொம்ப புத்திசாலி அது. நாம நம்ம கிருஷ்ணகுமார் தான் சொல்லுவாரு, நாய்க்கு அஞ்சறிவு, நண்டுக்கு மூணு அறிவு, மீனுக்கு ரெண்டு அறிவு, மரத்துக்கு ஒரு அறிவு, மனுஷனுக்கு மட்டும் ஆறு அறிவு. இதை எந்த நாயும் இது வரைக்கும் ஏத்துக்கிட்டது கிடையாது. மனுஷனே சொத்து சுத்துறான் அப்படிம்பாரு. அது உண்மைதான் இல்ல? அதுக்கு அறிவு இல்லைன்னு உனக்கு எப்படி தெரியும்? உன் அறிவை வைத்துக்கொண்டு அதன் அறிவை எப்படி நீ வந்து லேபிள் போடுற? உனக்கு என்று ஒரு அறிவு இல்லையா? பாருங்க, நம்முடைய அறிவிலே உயர்ந்தது எறும்பு. சரியான விஷயங்க எறும்பு. நீங்க பாருங்களேன், யானை அப்படிதான். சரியான விஷயம் யானை. யானை முள் குத்தி செத்ததே இல்லை தெரியுமா உங்களுக்கு? நாம காட்டுல குடிச்சிட்டு போற பீர் பாட்டில் குத்திட்டு தான் சாவுமே தவிர முள்ளு குத்தி செத்ததே கிடையாது எந்த யானையும். யோசிச்சு பாக்குறேங்க நான், அது எவ்வளவு அவேர்னஸ் தெரியுமா அதுக்கு? அந்த எறும்பு ஒண்ணு இருந்துச்சாம். அது ஒரு சின்ன கதை, உங்களுக்கு பழைய கதை உங்களுக்கு தெரியும். அது வந்து எறும்பு போய் ஒரு ஒரு அரிசியா எடுத்து போடும். சரியா? பட்டிமன்ற பேச்சாளர்கள் ரொம்ப கவனமா கேட்கணும் இந்த கதையை, நம்மளை பத்தி கதை.
ஒரு எறும்பு இருந்துச்சு. அது போய் போய் சோறு அரிசி கொண்டு போய் கொண்டு போய் போட்டே இருந்துச்சு. கூட வந்து ஒரு வெட்டுக்கிளி. அந்த வெட்டுக்கிளி சூப்பரா பாடும். அது கிட்டார் வச்சுக்கிட்டு பாடிக்கிட்டே இருக்கும் எப்ப பார்த்தாலும். அந்த எறும்பு போய் போய் சேர்த்துட்டு சேர்த்துட்டு வந்துச்சு சோறை. மழை காலம் வந்துச்சு, எங்கேயும் சோறு கிடைக்கல. இது வந்து நிக்குது இந்த வெட்டுக்கிளி. சோறு எடுத்துட்டு போகும்போது கேட்கும், எறும்பு கொடுத்துரும். இப்போ சோறு எடுத்துட்டு போல, அரிசி இல்ல, வெட்டுக்கிளிக்கு என்ன சாப்பாடுன்னு தெரியல, நிக்குது. சாப்பாடு பசிக்குது குடு. இப்ப எறும்பு சொல்லுச்சு, நீயும் வெயில் காலத்துல உழைச்சி இருந்தா மழை காலத்துல நிம்மதியா இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி. இது நீதி கதை. இவ்வளவு தூரம் தான் கதை. இப்ப அதை டெவலப் பண்றான் பாருங்க, எப்படி எப்படி போறான் பாருங்க சிந்தனையில.